ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் சிலர் நமக்கு செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லது இருக்கு செய்யலையே இருந்தும் செய்யலையே அவங்களால முடியும் ஆனா செய்யலையே அப்படி நம்ம சோர்ந்து போவோம் இவங்க நினைச்சா செஞ்சிருக்கலாம் நான் சொல்றேன் சிலர் செய்யாம இருக்கிறது நல்லது ஏன் அப்படின்னா அவங்க செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன் காலம் முழுக்க ஒண்ணு சொல்லுவாங்க

யாருமே இருக்க மாட்டாங்க அதுக்காக தான் கத்தர் தாமதம் பண்ணுகிறார் நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன் கத்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் அவர்கள் செய்யாதது நல்லது